ரொம்ப விசேஷித்த பூ தான் இந்த மஞ்சள் பூ. உங்கள் தோட்டத்தில் மலர்ந்திருந்தால் இல்லை கிடைத்தால் இதை சும்மா ஏனோ தானோ என்று விட்டுறாதீங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் சிம்பிளாக இதை வெறும் எண்ணெயில் வதக்க மட்டும் செய்தேன். இந்த பூக்களை பறிக்கும்போதே பார்த்திங்கன்னா மஞ்சளோட வாசனை அவ்வளவு தூக்கலாக இருக்கிறது. அதை கட் பண்ணும்போது கூட மஞ்சள் வாசனை அதிகமாக வருது. இதில் குர்குமின் ஃபைபரெல்லாம் இருக்கனால ரொம்ப விசேஷம். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிந்ததும் வெங்காயம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை கட் பண்ணி வெங்காயத்தை போடுங்க. கூடயே ஒரு பச்சை மிளகாய், 2 பூண்டு போட்டு நல்லா இதை வதக்குங்க. மீன்வெயில் பூக்களையும் துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி வைத்து கொள்ளணும். வெங்காயம் பாதி வதங்கினோடனே கட் பண்ணி வைத்திருக்கிற பூக்களை அது மேலே போட்டு அதையும் சேர்த்து வதக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொள்ளுங்க. அது கூட கொஞ்சம் நம்ம இந்த பெப்பர், அதாவது மிளகுத்தூளையும் சேர்த்தோம்னா அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டை நமக்கு கொடுக்குது. இதை நல்லா லோ ஹீட்டில் வைத்து நம்ம இதை வதக்கி கொண்டே இருக்கணும். மிளகு, மிளகாய், வெங்காயம் எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி செய்து கொள்ளுங்கள். இந்த ஹோல் ப்ராசஸும் ஒரு 10 நிமிடங்கள் தான் எடுக்கும். ஒயிட் ரைஸில் சூடாக இதை போட்டு சாப்பிட்றதுக்கு இது அவ்வளவு சுவையான ஒரு டிஷ். மஞ்சள் வாசனையோடு கூடிய சுவையான டிஷ். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.